நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் பாசமான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கடந்த டிசிசி கூட்டத்தில் இடம்பெற்ற சில விஷயங்கள் எங்களுக்கு இப்போ இப்போ தான் வெளியில் ஊடகங்களின் ஊடாக தெரிய வருகிறது. தெரிய வருகின்ற பொழுது நிறைய விஷயங்கள் இங்கே வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிசிசி கூட்டம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. என்னென்ன நடந்திருக்கிறது அப்படின்ற எல்லாமே நீங்கள் வந்து டிசிசி கூட்டங்களை பார்த்துருப்பீங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா நேற்று வந்து அவ்வளவு விஷயங்களை வந்து புட்டு புட்டு வச்சார் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு சிலர் ஏனைய கட்சிகளுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் கேவலப்படுத்தலாம். அவர்களை வந்து நாங்கள் கடந்து கொண்டு கடந்த நேற்று நடந்த இந்த டிசிசி கூட்டம் அல்லது வடபகுதி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள், இந்த வீதிகள் துப்புரவில்லாமல் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் மாநகர சபை அல்லது வந்து இந்த பிரதேச சபைகளினுடைய ஊழியர்கள் பணியாற்றவில்லை, இப்படிப்பட்ட விஷயங்களை டாக்டர் அர்ச்சுனா நேற்று முன்வைத்திருந்தார். நான் இன்று காலையில் யாழ்ப்பாணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் காலையில் யாழ்ப்பாணம் செல்கின்ற பொழுது நல்லூர் பகுதியை அண்டிய வீதிகளில் துப்புரவு பணியில் ஈடுபட்ட மாநகர சபை ஊழியர்களை காணக்கூடியதாக இருந்தது. வீதியினுடைய தண்ணி போன்ற வாய்க்கால்கள் எடுக்க, அதில் மண்ணை வந்து எடுத்துக்கப்பட்டமை அல்லது வந்து வீதியில் இருக்கிற புல்லுகளை செருக்கியமை, இந்த ஒரு சில விஷயங்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதை தொடர்ந்து அதுக்கப்புறமா இந்த பலாலி வீதியில் வருகின்ற பொழுது அல்லது இந்த கே கே வீதியால் பயணிக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சொன்னால் வீதிகள் எல்லாமே வந்து குப்பை கூலங்கள் கொட்டப்பட்ட நிலையில் வந்து காணப்படுற விஷயம் வந்து உண்மையில் மிக வேதனையாக கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக ஒரு பிரதேச சபை ஊழியர்கள் அவர்களுடைய வேலைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், முதலாவது வந்து இந்த வீதிகளை துப்புரவு பண்ணி செய்வது, அதுக்கப்புறமா அந்த நீர் வளங்கள், அதுக்கப்புறமா இந்த போக்குவரத்து வசதிகளை வந்து உருவாக்குறது, அதுக்கப்புறமா தான் இந்த லைட்டுகள், இரவு மின் விளக்குகள் பார்க்குறது, இப்படியான விஷயங்கள்லாம் இவர்களுடைய பணியாக இருக்கிறது. அதை கடந்து இவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் நேற்றைய டிசிசி கூட்டத்தில் வந்து வலிகிழக்கு பிரதேச சபையினுடைய பிரதேச சபை தவிசாளர் சொல்லியிருந்தால் தங்களுக்கு ஆளணி பிரச்சனையாக இருக்கிறதா சொல்லி, உங்களுடைய ஆளணி பிரச்சனை இருக்கிற பட்சத்தில் இது சம்பந்தமாக நான் தேடி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ஆளணிக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநகர சபையினுடைய ஆளுநர் இருப்பார். அவரின் ஊடாகத்தான் நீங்கள் அந்த ஆளணியை வந்து பிரதேச சபைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை வந்து நீங்கள் டிசிசி கூட்டத்தில் கதைப்பது அல்லது வந்து பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்து டிசிசி கூட்டத்தை கதைப்பது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதுக்கான ஆளணிகளை வந்து அங்கே பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடத்துல வந்து அவர்கள் மறுக்கின்ற பட்சத்தில் அதுக்கப்புறமா நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களையோ அல்லது வந்து எங்களுடைய வடமாகாணத்தினுடைய ஜிஏ வந்து நீங்கள் தொடர்பு கொள்வது அப்படி தான் நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் அதை கடந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சபையில் கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் யாருக்குமே வழங்கப்படவில்லை. நான் இது சம்பந்தமான விளக்கம் நான் ஏற்கனவே நேற்றைக்கு கொடுத்த வீடியோவில் நான் பகிர்ந்திருந்தேன். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அல்லது பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதி அதனுடைய வரவு செலவு திட்டங்கள் சம்பந்தமாக எங்களுடைய வடபகுதியோ ஒவ்வொரு அந்தந்த பகுதிகளினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக கூடப்படுகிற இந்த கூட்டத்துக்கு வந்து பிரதேச சபை தவிசாளர்களோ அல்லது வந்து பிரதேச சபையினுடைய செயலாளர்களை வந்து எதுக்காக உள்வாங்கினார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது உண்மையில வந்து அவர்களை இங்கே உள்வாங்குவதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவு. ஆனால் இங்கே நேற்றைக்கு நடந்த டிசிசி கூட்டத்தில் அவர்களை உள்வாங்கியதன் நோக்கம் ஒன்றில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை எதிர்ப்பதற்காக அல்லது வந்து ஆளுங்கட்சியை வந்து எதிர்ப்பதற்காக ஒரு நடவடிக்கையாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி என்னுடைய பார்வையில் தோன்றுவது. என்று சொன்னால் வந்து நின்ற ஒரு சில தவிசாளர்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர்கள் கதைத்த விதை விதங்கள் வார்த்தை பிரயோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக கேவலமாக இருந்தது. என்று சொன்னால் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் இளங்குமரன் இளங்குமரன் எம்பி இளங்குமரன் அவர்களை வந்து நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி தரக்குறைவான வார்த்தைகள் எல்லாம் நேற்று அங்கே இடம்பெற்றிருந்தது. அந்த சம்பவம் எதற்காக இடம்பெற்றது அப்படின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலைகள் வேலைகளில் இருப்பவர்களை வந்து இடம் மாற்றம் சம்பந்தமாக ஒவ்வொரு பிரதேச சபையாக மாற்றியமை சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது, அது மட்டும் இல்லாமல் பிரதேச சபை குப்பைகளை வந்து துறந்து, அதாவது வந்து வாகனங்களை கொண்டு போகின்ற பொழுது குப்பைகள் வந்து மூடி இப்போ இல்லாமல் எல்லா குப்பைகளும் வெளியில் போகிற விஷயங்கள், இப்படி இந்த விஷயங்கள் கதைக்கின்ற பொழுது தான் எழுந்த ஒரு முரண்பாட்டில் இந்த வைத்தர்க்கம் வந்தது. வைத்தர்க்கம் வந்தது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினரை சொன்னவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் அங்கே அதுக்கு ஏற்ற வகையில் இன்னொருவர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தார். அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்விகள் கேட்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் ஆனால் கேள்விகளுக்கு பதில் வழங்காத பட்சத்தில் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், நீதிமன்றத்தில் ஊடாக நடவடிக்கை எடுக்கலாம், அல்லது வேறு வேறு நடவடிக்கைகள் எடுக்கலாமே ஒழியே வந்து நீங்கள் தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை பகிர முடியாது. அதே போல் நீங்கள் ஆளுங்கட்சியினருடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கட்சியின் ஊடாக அல்லது அமைச்சரின் ஊடாக அதற்கான பணிகளை செய்யலாம். இதோடு இதனை நிறுத்தி கொள்ள வேணும் அப்படின்ற வகையிலேயும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து க சொன்ன விஷயங்களும் வந்து பதியப்பட்டிருக்கிறது. இதில் வந்து குறிப்பிட்ட விஷயத்தில் மக்களினுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போராடுகின்ற பொழுது அந்த இடத்துல ஒரு சில தவிசாளர்களை கூட்டிக் கொண்டு வந்து வைத்துவிட்டு இங்கே வந்து தங்களுடைய கட்சியை வளர்ப்பது, தங்களுடைய கட்சியினுடைய உள்நோக்கம் காரணமாக இருக்கின்ற ஆளுங்கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமதிப்பது அல்லது வந்து எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அர்ச்சுனாவோ அல்லது வந்து மற்றவர்களை வந்து எதிர்ப்ப எதிர்ப்பது அப்படின்றது வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதனை கடந்து இன்னொரு வைத்தியர் வந்து சொல்லியிருந்தார் என்னென்னு சொன்னால், நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்பதனால அல்லது வந்து சவுண்டாக கேள்வி கேட்பதனால அங்கே இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய் வருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். குறிப்பிட்ட அந்த அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்லுகின்ற பட்சத்தில் அங்கே வந்து அடுத்த கேள்விக்கு இடமே இல்லை. ஒரு கேள்வி டாக்டர் அர்ச்சுனா கேட்கிறாரா, இளங்குமரன் கேட்கிறாரா, யார் எந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர் கேட்கின்ற பட்சத்தில் உடனடியாக வந்து அதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக பதில் வழங்குகின்ற பட்சத்தில் உண்மையில் வந்து அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கேள்வி அங்கே வரப்போகிறதில்லை. தொடர்ச்சியாக இந்த வீதிகள் துப்புரவு, இந்த பாதீனியம் அளித்தல், இந்த விவசாயத்துறை சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசப்படும். கடந்த டிசிசி கூட்டத்தில் இந்த பாதினியம் சம்பந்தமாக பேசப்பட்ட பொழுது விவசாயத்துறையினுடைய செயலாளர் சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து பாதினியம் வந்து அளிப்பது சம்பந்தமாக அடுத்த டிசிசி கூட்டத்தில் உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவை எடுப்போம் அப்படின்னு சொல்லி. இந்த முறை இந்த டிசிசி கூட்டத்தில் விவசாய துறையினர் என்ன செஞ்சிருக்காங்க சொன்னால் சடைஞ்சிருக்காங்க, நாங்கள் பாடசாலைகளுக்கு போய் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம் அல்லது வந்து மருந்துகளை தெளித்திருக்கிறோம் அப்படின்ற பொழுது நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்த கேள்வி, நீங்கள் எங்கே எந்த புல்லை அளித்தீர்கள், எந்த பாடசாலைக்கு நீங்கள் பாதினியம் சம்பந்தமான விளக்கத்தை தெரிவிச்சீங்க இப்படின்ற நிறைய கேள்விகளை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருந்த பொழுது அவர்களிடம் அதுக்கு சரியான பதிலை. இதனை சடைவதற்காக தலைமைத்துவத்தில் இருந்தவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களை பாதுகாப்பு, அதாவது அரசாங்க உத்தியோகத்தர்களை பாதுகாப்பதற்காக இங்கே வந்து மலுப்பல் வேலை வேலைகளில் வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா மீண்டும் வந்து அடுத்தடுத்த கேள்விகளை முன்வைத்த பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் அமைச்சருக்கும் இடையில வந்து முறுகல்கள் வந்தது. டாக்டர் அர்ச்சுனா கேட்டது அவருடைய வீட்டு பிள்ளையில அல்லது அவருடைய வீட்டு முத்தத்தில் இருக்கிற புல்லை பிடுங்குவதற்காக இல்லை. பாதினியம் என்றது வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ இருபது வருடங்களுக்கு மேலாக இங்கே இருக்கின்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. பாதினியத்தை அழிக்க வேண்டும் என்பதே பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் முன்வைக்கின்ற பொழுது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனா இருக்கலாம், அதே மாதிரி ஸ்ரீ பவானந்த ராஜா கூட இந்த ஆட்கள் ஆளணி மாற்றங்களில் இடம்பெற்ற உட்கூத்துகள் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை வந்து பேசியதும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வருகின்ற பொழுது அவ்வளவு கேள்விகளை முன்வைக்கின்றார். ஆனால் அதுக்கப்புறமாக திரு கஜேந்திரகுமார் அவர்கள் அடுத்த டிசிசி கூட்டத்தில் வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டும், கேள்விகள் கேட்கக்கூடாது, அரசாங்க உத்தியோகத்தர்களை கேள்வி கேட்கக்கூடாது அல்லது வந்து அளவோடு கேள்வி கேட்கணும் இப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசுகின்ற பொழுது அதுக்கப்புறம் அமைச்சர் அவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை நோக்கி பேசுகின்ற மாதிரியான வார்த்தை பிரயோகத்தை விட்டிருந்தார். அதாவது இனி வருகின்ற காலங்களில் இப்படியான கேள்வி கேட்கிறது அல்லது வந்து சினிமா பேசுவது அல்லது வந்து ஆக்ரோஷமாக பேசுபவர்கள் அடுத்த கட்டங்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தார். நீங்கள் அப்படியான பட்சத்தில் வந்து நாங்கள் இந்த இடத்துல கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்த டிசிசி கூட்டங்களை வர மாட்டோம் அப்படின்ற பொழுது திரு அமைச்சர் அவர்கள் வந்து சந்தோஷமாக நீங்கள் வராவிட்டால் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். என்னென்னு சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது அவர்களிடம் பதில் இல்லை, பிரச்சனைக்கு வந்து தீர்வு இல்லை. தீர்வு இல்லாத பட்சத்தில் வந்து அடுத்த அடுத்த கட்டமாக என்ன செய்வது அப்படின்றது வந்து இங்கே பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இல்லை, இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தவிசாளர்கள், அதாவது வந்து இந்த காங்கேசன்துறை பகுதியை சேர்ந்தவர் ஏன்னு சொன்னால் அவர்கள் இன்று டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கயத்ததுக்கு அப்புறமாக கூட இன்னமும் இந்த கே கே ரோட் வீதிகளில் வந்து அவ்வளவுக்கு குப்பைகள் உரபேக்குகளோட கொட்டப்பட்டிருக்கிறது. அந்த குப்பைகளுக்கான எந்த விதமான தீர்வும் இதுவரை எட்டவில்லை என்கின்ற பொழுது உண்மையில மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு சபையில் நாங்கள் தட்டி கேட்டால்தான் நிச்சயமாக இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் இந்த விடயங்கள் சம்பந்தமாக அல்லது வந்து யாருமே பேசக்கூடாது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசக்கூடாது. ஒரு ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நீ வெளியே போ அப்படின்ற சொல்கின்றது, அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பைத்தியம் அப்படின்னு சொல்கின்றது. ஒரு முன்னூறு வாக்கு பெற்ற ஒரு பிரதேச சபை தவிசாளரால் எப்படி சாத்தியக்கூடாது? இதுக்கு யாரு வாய்ப்பளித்தார்கள்? இவர்களை இங்கே பேச விட்டது யார் அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே எழுகிறது. வந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியினுடைய ஒருங்க ஒழுங்கமைப்பாளர்கள் அதனை சரியான முறையில் அவர்களை கட்டுப்படுத்தியிருக்கணும். இந்த இடத்துக்கு வந்து தவிசாளர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இவர்களை கூட்டியந்தவர்கள் யார்? ஒரு வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் இவர்கள் பதவியேற்று அதுக்கிடையில வந்து இவ்வளவுக்கு துணி விடுகிறார்கள் என்கின்ற பட்சத்தில் இவர்களுக்கு வந்து சமூகத்தில் இதனை எப்படி கையாளுவது அப்படின்ற நடைமுறை தெரியாத ஒரு விஷயம் வந்து இங்கே பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த தவிசாளர்களை வந்து கதைக்க விட்டது வந்து நேற்று நடந்த டிசிசி கூட்டத்தினுடைய தலைமையாக இருக்கிற அமைச்சரோ அல்லது வந்து அதனுடைய ஒழுங்கமைப்பாளர்களாகத்தான் அவர்களால் தான் இந்த குழப்ப நிலை நேற்று ஏற்படுவதற்கான காரணமாக இருந்தது. கேட்ட கேள்விக்கு யார் வேணுமென்றாலும் சரியான முறையில் பதில் அளிக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த பிரச்சனையுமே வராது. அது அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், தவிசாளர்களாக இருக்கலாம், யாராக வேண்டியும் இருக்கலாம். நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் சரியான விதத்தில் வந்து பதில் அளித்தால் பிரச்சனைகள் வந்து வழங்க வளர்க்கப்பட மாட்டாது. தொடர்ச்சியாக ஒரே விடயங்கள் இந்த டிசிசி கூட்டங்களில் பேசப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு தீர்வும் இந்த டிசிசி கூட்டங்களில் புறப்பட்டதாக இல்லை. இந்த நேற்றைக்கு நடந்த டிசிசி கூட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீதிகளில் துப்புரவு பணியாளர்கள் இருப்பார்கள். நீங்கள் யார் வேணும் என்று சொன்னாலும் வடபகுதியில் இருப்பவர்கள் அல்ல புலம்பெயர் தேசத்திலேருந்து இங்கே வருபவர்கள், என்னுடைய சேனல் வந்து பார்ப்பவர்கள் கூடுதலாக புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே வருபவர்கள். நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நான் சொல்கின்ற இடங்களை போய் பாருங்கள். இந்த மருதனாமடம் சந்தை, சுண்ணாகம் சந்தை, சுண்ணா சந்தை, அதுக்கு புது புது மலச ரகுடம் ஒன்றும் இல்லை. வெளியில் இடம் எல்லாமே கஞ்சல் குப்பை எல்லாம் துப்பல் அதை இதுன்னு சொல்லி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போயிட்டீங்கன்னு சொன்னால் அந்த கடைகள், அதாவது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன கடைகள், அதுக்குள்ளே இருக்கிற மலசல கூடங்களுக்கெல்லாம் போக முடியாது. அவ்வளவுக்கு வந்து கழிவு. அது மட்டும் இல்லாமல் துர்நாற்றங்கள், எச்சில்கள் துப்புறது, கஞ்சல் குப்பை, அங்கே வந்து துப்புரவு வேலைகள் எதுவுமே இல்லை. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து ஒரு பிரதேச சபை ஊழியர்கள் சரியாக தங்களுடைய வேலைகளை சரியான வகையில் செய்யாவிட்டால் அதுக்கான கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரத்தை வந்து அம பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து இருக்கிறது. ஏன்னு சொன்னால் தலைமையாக இருக்கிறது சரி, அல்லது மாநகர சபையினுடைய மாநகர சபையினுடைய தலைவர்களோ தவிசாளர்களோ அந்த பணியை சரியான முறையில் செய்யாத பட்சத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இங்கே இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. கேள்வி கேட்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவ்வளவு அவ்வளவு அதிகாரம் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட தவிசாளர்கள் வந்து தாங்கள் பெற்ற வாக்கு வீதம் எத்தனை, தாங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்வார்கள். அவர்களை மக்கள் பிரதிநிதிகள் அப்படின்றது வந்து ஒரு சில மக்களால் தான் ஆக்கப்பட்டார்கள். மக்கள் பிரதிநிதிகள் ஆக்கப்பட்டவர்கள் தங்களுடைய பணிகளை சரியாக செய்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. வந்து ஒரு மாதத்துக்குள்ள எவ்வளவோ நடவடிக்கைகள் செய்திருக்கலாம், எவ்வளவோ மாற்றங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் யாருமே அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்ததும் இல்லை அப்படின்றதுதான் இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயம். இங்கே இவர்களை வந்து பேச விட்டது அதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு தவிசாளர்களும் ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்கள். அங்கே வந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை தவிர இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவரை வெளியே போகின்றார், அப்படி வெளியே போ அப்படின்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கின்ற தவிசாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தவிசாளர் வேறொரு கட்சி சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் சபையில் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இதை தங்களை தாங்களே தரம் தாத்தி கொண்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே பேசுபொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஊழல்கள், தெல்லிப்பளை வைத்தியசாலையினுடைய ஊழல்களை சுட்டி காட்டுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சுட்டி காட்டினார். அதே நேரத்தில் வந்து கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் சொன்னார், இது சம்பந்தமாக ஆதாரங்களை அல்லது இது சம்பந்தமான விசாரணைகளை நடத்துங்கள் அப்படின்னு சொல்லி. இதில் அது சம்பந்தமான விசாரணைகள் எதுவும் நடத்தப்படுவதாகவும் இல்லை, விசாரணைகளுக்கான நடவடிக்கைகள் எதுவும் இடம்பெற போவதாகவும் இல்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த நிகழ்வினுடைய அதாவது இந்த ஊழல் சம்பந்தமான வங்கி கணக்குகள் விவரங்கள் கேட்டிருந்தார். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே இது சம்பந்தமாக சிஐடியினரிடம் வந்து விசாரணைகளுக்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் அது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையினுடைய ரெண்டு வங்கி கணக்கினுடைய முன்பக்க பிரதிகள் கேட்டிருந்தார். இதுவரை அது இன்னும் வழங்கப்படவில்லை அப்படின்றது வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த இடத்துல வந்து கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், இது சம்பந்தமான விசாரணைகளை நீங்கள் ஏன் நடத்தவில்லை அப்படின்ற பொழுது இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை சம்பந்தமாக ரெண்டு விதமான விசாரணைகள் இங்கே நடத்தப்படுவதாகவும் அங்கே சொல்லப்பட்ட விஷயங்களும் வந்து காணக்கூடியது. ஆக மொத்தத்தில் இந்த ஊழல்கள் சம்பந்தமாக நேற்று டிசிசி கூட்டங்களில் நிறைய விடயங்கள் பேசப்பட்டாலும் இதற்கான தீர்வு, இந்த ஊழல்வாதிகளுக்கான தீர்வு என்னன்னு சொன்னால் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். நீண்ட காலங்களாக காப்பாற்றப்பட்டு வந்த இந்த ஊழல்வாதிகள் இப்போ வந்திருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் திருத்தப்பட வேண்டும், அல்லது அவரால் வந்து முன்வைக்கும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்ற பொழுது அத்தனை மக்களும் அவருக்கு உதவியாக ஆதரவாக இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா ஏனைய ஊழல்வாதிகளையும் அவருக்கு எதிராக குரல் கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமாக இணைந்து இந்த ஊழல்வாதிகளுக்கு வந்து எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. யாருடைய மனசையும் புண்படுத்துவதற்காக நான் சொல்லலை. ஆனால் எங்களுடைய தூய்மையான நாடாக, தூய்மையான ஒரு மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வாதாரமாக, அது மட்டும் இல்லாமல் ஒரு தூய்மையான நல்ல ஒரு மண்ணை எங்களுடைய பிரதேசத்தை அடுத்த சந்ததிக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கிறது. அதுக்காகத்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார் போராடி கொண்டிருக்கிறார். அவரோடு துணையோடு நாங்களும் பயணித்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கின்றேன். நன்றி.